தேர்தல் முடிவுகளின் பிறகு சீமானின் முதல் ஆட்டம் தொடங்கியது. நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிந்தது. தேர்தல் நடந்ததை விதிமுறைகள் திரும்ப பெற்றுள்ள நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் உள்ள நாம் தமிழர் கட்சி அலுவலகங்கள் மற்றும் கிளைகளில் தேர்தலையொட்டி அகற்றப்பட்டிருந்த கொடிக்கம்பங்களை, நினைவு கல்வெட்டுகளையும் புலிக்கொடிகளையும் புதுப்பித்து வண்ணம் பூசி மறுபடியும் முறைப்படி ஏற்றிவிடும் வகையில் கொடியேற்ற நிகழ்வுகளை மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் ஒருங்கிணைந்து முன்னெடுக்குமாறு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். அடுத்த கட்ட பாய்ச்சலாக கிளைகள் இல்லா கிராமங்கள் இல்லை, புலிக்கொடிகள் பறக்காத கிளைகளே இல்லை என்ற இலக்கை எட்டுவதே நாம் தமிழர் உறவுகளின் முதற்கடமை என்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நாம் தமிழர் கட்சி கர்நாடகா மாநில உறவுகளின் ஒருங்கிணைப்பில் கிளைதோறும் புலிக்கொடி என்ற செயற்திட்டத்திற்கான கொடி டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜி, மறுபடியும் சொல்கிறேன், கொடி டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜி இணைய செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. தங்கள் பகுதி கிளைகளின் புலிக்கொடி ஏற்ற விரும்பும் பொறுப்பாளர்கள் அதற்கான போதிய நிதியாதாரம் இல்லாத சூழலில் அதனை நிறைவு செய்யும் வகையில் இச்செயற்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பொறுப்பாளர்கள் கொடிக்கம்பம் நிறுவுவதற்கு உரிய இடத்தை தேர்வு செய்துவிட்டு அது குறித்த விவரங்களையும் இச்செயலியின் மூலம் பதிவு செய்தால் உங்கள் கோரிக்கையும் கள சூழலும் ஆய்வு செய்யப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்ட கொடிக்கம்பமும் கொடியும் குறிப்பிட்ட முகவரிக்கு வாகனங்கள் மூலம் அனுப்பி வைக்கப்படுகிறது. அதே போன்று தங்கள் பகுதி கிளைகளின் புலிக்கொடி ஏற்ற விரும்பும் உறவுகள் களத்தில் நேரடியாக பணியாற்ற இயலாத சூழலில் அதற்கான செலவு தொகையை முழுமையாகவோ பகுதியாகவோ தங்களது பங்களிப்பாகவோ வழங்கலாம். அந்த கோரிக்கை அப்பகுதியை சார்ந்த மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களின் மூலம் கள ஆய்வு செய்து உரிய இடம் தேர்வு செய்யப்படும். பின்னர் அப்பொறுப்பாளரிடம் வண்ணம் தீட்டப்பட்ட கொடி கம்பமும் கொடியும் வழங்கி அதனை நிறுவுவதற்கான பணிகளும் செயல்படுத்தப்படும். முதல் கட்டமாக நூறு கொடி கம்பங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு செயல்படுத்த நடைபெறவிருக்கிறது. இதனை தமிழ்நாடு முழுவதும் புதுச்சேரி முழுமைக்கும் செயல்படுத்த களப்பணியாளர்களும் புரவலர்களும் கிளைதோறும் புலிக்கொடி இணைய செயலியில் தங்களது விருப்பங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எனவே இச்செயற்திட்டத்திற்கு கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சியின் உறவுகளும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்கொடி என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து இந்த அறிவிப்பு வெளிவந்துள்ளது.